ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்லி. இதுனா இது ஒரு ரெண்டு நாளைக்கு வருமா?
விலைய சொன்ன உடனே அந்த பக்கம் வரும்.
ஒரு வேளை கேட்டா மழை பெஞ்சாலும் விலை ஏறிச்சுன்றாங்க, வெயில் அடிச்சாலும் விலை ஏறிச்சாங்க. அப்ப எப்பதான் கம்மியாகும் தெரியும்.
ஒரு தேங்காவை கேட்டா நூறு ரூபான்றாங்க.
வேற வழியிலே வாங்கி தானே ஆகணும். டெய்லி சமைக்கணும், சாப்பிடணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். மூணு வேளை சாப்பிட்டே ஆகணுமே.
முன்னாடியெல்லாம் நூறுரூவா கொண்டு வந்தா ஒரு பை நிறையா கொண்டு வாங்கிட்டு போவீங்க.
ஆமாப்பா, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தோம்னா பத்த மாட்டேங்குது.
பயங்கர ரேட் எல்லாமே, எதுவுமே வாங்குற வர மாதிரி இல்லை.
முன்னாடிலாம் ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு வந்தா முடியும்னா இப்போ அது அதுக்கு டபுள் ட்ரிபிள் ஆயிடுது.
நான்வெஜ்ஜே சாப்பிட்டு போயிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கு.
காய்கறி வாங்குறது தான் கறியை வாங்கிட்டு போயிடலாங்கிறிய.
ஆமா.
இன்னும் மழை ஏற ஏற இன்னும் விலைவாசி அதிகமாகும்.
மழை பெய்யுது தக்காளி விலை ஏறத்தான் செய்யும் எப்பயுமே.
வெங்காய விலை உயர்ந்திருக்குறாங்க.
வெங்காயமும் அப்படித்தான். வெங்காயம் வரத்து கம்மி, தக்காளியும் வரத்து கம்மி, ஏறத்தான் செய்யும். அதுக்காக சாப்பிடாம இருந்துட முடியுமா? என்ன விலைனாலும் க- ஒரு கிலோ வாங்குறோம், கால் கிலோ வாங்குவோம், இல்லை அரை கிலோ வாங்குவோம், வாங்கி தான் ஆகணும்.
நம்ம தக்காளி வெங்காயம் போடாமல் குழம்பும் இருக்குது, அது நம்ம ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
அஹ் இந்த கோரிக்கை வச்சாலும் எதுவும் மாற போறது இல்லை, அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் மஸ்ட்.
முதலமைச்சர்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போங்க. நீங்க நீங்க பெட்ரோல் விலையை கம்மி பண்றீங்களோ இல்லை டீசல் விலையை கம்மி பண்றீங்களோ, முதல்ல இந்த காய்கறி விலை டெய்லி மக்களுக்கு தேவை.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
காய்கறி விலை உயர்ந்திருக்கு, எப்படி உங்களால வாங்க முடியுதா?
கஷ்டமா தான் இருக்கு. நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். விலைவாசி அதிகமாக தான் இருக்கு. காய்கறியை விட சரி நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜே ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான்வெஜ்ஜே சாப்பிட்டு போயிடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு.
காய்கறி வாங்குறது தான் கறியை வாங்கிட்டு போயிடலாங்கிறிய.
ஆமா.
ஒரு தேங்காவை கேட்டா நூறு ரூபான்றாங்க. ஒரு ஒரு ஆஃப்டால் ஒரு தக்காளி, இதுக்கு என்ன வாழ் வந்திருக்கு பாத்தியா? அந்த மாதிரி ஒவ்வொன்றும் விலை.
எவ்வளவு தக்காளி கிலோ எவ்வளவு?
இந்த பா- இதை கொடுத்துருக்காரு நூறு ரூபாய். இது ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்லி. இதுனா இது ஒரு ரெண்டு நாளைக்கு வருமா? இது ஹண்ட்ரட் ருபீஸ்.
காய்கறி விலை ஏறி தான் வீட்டில் எங்கள் அம்மா ரோட்டு ஓரம் காய்கறி வர மாட்டேங்குது, நீ மார்க்கெட்டில் தானே வண்டி ஓட்டுற, அதனால் நீ மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வான்றாங்க. மார்க்கெட்டில் கேட்டால் அரை கிலோ முப்பது ரூபா, ஒரு கிலோ அறுபது ரூபா விற்கிது. ரேட் அதிகமாக போச்சு முதல் எழு அறுபது ரூபா எழுபது ரூபா முதல்லாம் கம்மி. அவங்க அந்த அக்கா அரை ஒரு கிலோவுக்கு அந்த அக்கா எனக்கு நான் முப்பது ரூபாய்க்கெல்லாம் போடும். இப்போ அதிகமாக இப்போ அரை கிலோ முப்பது ரூபான்றாங்க. விலை காய்கறி விலை ரொம்ப அதிகமாச்சு. மழை பெய்யுது, ஆனால் காய்கறி விலை அதிகமாக. வெயில் காலத்தில் கம்மியாக இருந்துச்சு, மழை காலத்தில் அதிகமாகுது காய்கறி விலை ரேட்டு.
கஷ்டமாக தான் இருக்குது. எப்படி பார்க்க முடியுது? கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா வேலையும் தான் உயர்ந்து போச்சு, அதனால கஷ்டமாக தான் இருக்குது.
வேற வழியிலே வாங்கி தானே ஆகணும். டெய்லி சமைக்கணும், சாப்பிடணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். மூணு வேளை சாப்பிட்டே ஆகணுமே. அதுக்காக வேண்டி கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அத்தியாவசிய தேவைக்கு என்ன பொருள் தேவையோ அது வாங்கி தான் ஆகணும். நம்ம தேவையில்லாத நகை, ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் செலவு பண்ணுறதோட வயிற்றுக்கு செலவு பண்ணுறது தப்பு இல்லை.
ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது, சமாளிக்க முடியல. இது நிச்சயமாக அரசு தான் அதான் முடிவு எடுக்கணும்.
ஏதாவது எடுத்து எதாவது கம்மி பண்ணாதான் உண்டு. அவங்க எங்க குறைக்கிற மாதிரியே தெரியலீங்களே.
உயர்ந்துருச்சு ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
முன்னாடியெல்லாம் பண்ண ஒரு காய்கறிக்கு இது மார்க்கெட்டுக்கு வரும்போது எவ்வளோ கொண்டு வரீங்க எவ்வளோ வாங்கிட்டு போவீங்க? இப்போ வாங்க அந்த அளவுக்கு வாங்க முடியுதா?
நூறுரூபா கொண்டு வந்தால் கூட பரவாயில்லப்பா. ஒரு நாலு நாலு நாளைக்கு வரும் அப்போது இப்போ ஒன்றும் பண்ண முடியலையே. ஒரு கிலோவுக்கு அதை நூறுரூபா கொடுத்துட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஒரு டைமுக்கு பண்ண முடியாது.
முன்னாடிலாம் ஒரு அமௌண்ட் எடுத்துன்னு வந்தால் முடியும்னா இப்போ அது அதுக்கு டபுள் ட்ரிபிள் ஆயிடுது. வேற வழி கிடையாது. எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஓடிட்டு தான் இருக்கும். யாருமே அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. யார் கோரிக்கை வச்சாலும் அதுக்காகலாம் மாறாது.
ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தோம்னா பத்த மாட்டேங்குது. வெறும் நாலு காய் தான் வருது. எல்லா விலைவாசியுமே அதிகமாக இருக்கு.
பயங்கர ரேட்டு எல்லாமே. எதுவுமே வாங்குற வர மாதிரி இல்லை. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது.
பொதுவாக விலைவாசி ஏறினாவே பார்த்தீங்கன்னா ஒன்று தக்காளி விலை ஏறும், இல்லைன்னா வெங்காய விலை ஏறும்.
இப்போ பூண்டு விலையும் தான் ஏறுது.
பூண்டு விலை ஏறி போச்சு.
ஆமா, எல்லாமே திடீர்னு பூண்டு விலை ஏறும், திடீர்னு வெங்காய விலை ஏறும். இப்போ எல்லாமே பதுக்கி வச்சு ஏத்துற மாதிரி இருக்கு எங்களுக்கு என்ன.
ஆனால் தக்காளி வந்து நம்ம போன வாரம் வாங்கினதுக்கு இதுக்கு ரொம்ப அதிக வித்தியாசமா இருக்கு. வாங்க முடியல.
தாங்க தெரியும். ஃப்ரூட்ஸ் வந்து முன்னே வந்து நாங்கள் பெரிய இந்த ப்ளூபெர்ரி வந்து ஒரு நூற்றி நாற்பது ரூபா வாங்கினோம். இப்போ அது முந்நூறுபா பத்து நாளில். ஸோ அதுதான் ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் தக்காளிலாம் பத்து ரூபாய்க்குலாம் வாங்கியிருக்கோம் நாங்கள் கிராம சைடில். இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது விலை.
எல்லாம் விலை நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது தான் விற்கிறாங்க.
அது ஏன் இவ்வளோ நாள் தக்காளி விலைலாம் ஏறாது? முன்னெல்லாம் முன்ன தக்காளி வெங்காயம் மட்டும்தான் ஏறிட்டு இருந்தது. இப்போ பூண்டு விலை ஏறுது.
உங்களால வாங்க முடியுதா?
வாங்க தான் முடியல, என்னங்க பண்ணுறது? வாங்கி தானே ஆகணும்.
உங்களை மாதிரி நடுத்தர மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்கல்ல?
கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் ஆகுது, வேற வழி இல்லைங்களே.
மழை பெய்யுது தக்காளி விலை ஏறத்தான் செய்யும் எப்பயுமே.
வெங்காய விலை உயர்ந்திருக்குங்கிறாங்க.
வெங்காயமும் அப்படித்தான். வெங்காயம் வரத்து கம்மி, தக்காளியும் வரத்து கம்மி, ஏறத்தான் செய்யும்.
என்ன காரணம் இப்போ?
அதான் மழை பெய்யுது, ச சரக்கு குறைஞ்சிரும்.
உண்மையிலே உயர்ந்திருக்கா எப்படிக்கா?
உண்மையாலுமே விழுந்துச்சு. இன்னும் ஒரு நாளைக்கு அதிக அதிகமாக தான் போகுது. காய்கறி விற்க முடியல.
மக்களும் வாங்க மாட்டேங்கிறாங்களா?
வாங்க மாட்டாங்க, பயந்து ஓடுறாங்களே. வாங்க விலையை சொன்ன உடனே அந்த பக்கம் ஓடுறாங்க.
தக்காளி எவ்வளவு விற்கிது?
தக்காளி எண்பது ரூபாய் ஒரு கிலோ.
அப்பா, காய்கறி விலை உயர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வெங்காயம் என்ன ரேட்னா போகுது?
வெங்காயம் இன்னைக்கு நாற்பது ரூபா போகுது.
நாற்பது ரூபா போகுது. ஆ, முன்னாடி ஆரம்பத்தில் எப்படி எவ்வளோ?
ஆரம்பத்தில் வந்து கிலோ இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா போச்சு. இப்போ வந்து நாற்பது ரூபா போகுது. இன்னும் மழை ஏற ஏற இன்னும் விலைவாசி அதிகமாகும் அதிகமாகும்.
அதிகமாகும் மக்கள் முன்னையோட விரும்பி வாங்குறாங்களா எப்படி?
வாங்குறாங்க. ஆனால் வாங்குறதுக்கு பொருளுங்க வந்து முன்ன மாதிரி வந்து வரவேற்பு இல்லை. இந்த காய்கறி வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எல்லாமே விலைவாசியும் ஏற்றம் அதிகம். எல்லா காய்கறியுமே விலை அதிகம். பீன்ஸு நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா விற்கிது. எல்லா காய்கறியுமே விலை அதிகமாக விற்கிது. அதனால் வந்து காய்கறி வந்து ஏற்றம் தான். ஆனால் முன்ன உள்ள வந்த சரக்கு ஐம்பது இரநூறு ராலி வந்தது இன்றைக்கி நூறு ராலி தான் வருது. சரக்குங்கள் வந்து கம்மி, ரேட்டுங்களும் அதிகமாயிடுச்சு.
ஒரு வேளை கேட்டா மழை பெஞ்சாலும் விலை ஏறிச்சுன்றாங்க, வெயில் அடிச்சாலும் விலை ஏறிச்சாங்க. அப்ப எப்பதான் கம்மியாகும்னு தெரியல.
என்ன காரணம் இப்போ?
அதான் மழை பெய்யுது, ச சரக்கு குறைஞ்சிரும்.
இல்ல, மழை இப்ப பெய்யுது, ஆனா உற்பத்திங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம்.
ஆமாம், மூணு மாதம் ஆகும். அதெல்லாம் வந்துருச்சு. முதல்ல வந்து கம்மியாக கொடுத்தாங்கல்ல, அவ்வளோதான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வர்றது கம்மியாக வருது. பஜார் கம்மியாக வந்தால் பத்து ரூபாய் இருபது ரூபாய் வா, சாப்பிட்ற பொருள் வாங்கி தான் ஆகணும்.
மக்கள் விரும்பி வாங்குறாங்களா? இன்னைக்கு
சாப்பிட்ற பொருள் அதுக்காக சாப்பிடாம இருந்துட முடியுமா? என்ன விலைனாலும் க- ஒரு கிலோ வாங்குறோம், கால் கிலோ வாங்குவோம், இல்லை அரை கிலோ வாங்குவோம், வாங்கி தான் ஆகணும்.
இதனால யாரும் இப்ப பெருசா பாதிக்கப்படுது?
நடுத்தர மக்கள் தான் கவலை. ஒன்றும் பணக்காரங்களுக்கும் இல்லை, ஏழைக்கும் இல்லை. நாங்கள் தான் நடுத்தர மக்கள் தான் கஷ்டப்படுறோம்.
நடுத்தர மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
அதுக்கு விலை கொஞ்சம் கம்மி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எல்லாமே வந்து கஷ்டப்படுறாங்கப்பா. இருக்கிறவங்க பரவாயில்ல வாங்கி சாப்பிட்றோம், இல்லாதவங்களும் கஷ்டமாக வறுமையாக தானே இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும். ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. என்ன பண்ண முடியும்?
நம்ம தக்காளி வெங்காயம் போடாமல் குழம்பும் இருக்குது, அது நம்ம ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். ஆ, கஞ்சி குடிக்கலாம்.
இல்லையா? தக்காளி வெங்காயம் எல்லாம் குழம்பு இருக்கானே?
இருக்கு, செய்யலாமே, நாங்கள் செய்கிறோம்.
ரசம் வைக்கிறாங்க கூட தக்காளி பயன்படுத்தப்படணும் பூண்டு த-
அதுக்கு தாங்க புளியை போட்டு செய்கிறோம் ரசம் நீங்கள் தக்காளி ரசம் இல்லைன்னா புளி ரசம் வச்சு செய்யுங்க, சாப்பிடுங்க. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
விலை ஏறும்போது இது மாதிரி டிப்ஸ் எல்லாம் தருவீங்க.
ஆமாம் மாறி ஆ கண்டிப்பாக.
நடுத்தர மக்கள் ரொம்ப பெருசா பாதிக்கப்படுவாங்களாம்மா
கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க.
கண்டிப்பாங்க நிறைய ரேட்டு தான்.
டெய்லி இது பண்ணும்போது கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க.
எப்படிதான் வாழ்ந்தாங்க ஆகணும் எல்லாம் வாங்கி போயின்னு தான் இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியல.
இல்ல, ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி டக்குன்னு திடீர்னு ஏறுது, அப்புறம் வந்து பார்த்தா அப்புறம் இறங்குது. இது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இப்போ டோல்கேட்டு ஏறி போச்சு அதனால் லா அவங்க லாரிக்காரங்களுக்கு வந்து விலைவாசி அவங்க கூட்டினாங்க அதனால் காய்கறி விலையும் ரேட்டு அதிகமாகிரும். அதுதான் இப்போ பிரச்சனை. டோல்கேட்டு ஏறினதுனால தான் இப்போ அந்த காய்கறி விலைலாம் ரேட்டு அதிகமாக இருக்குது.
ஆமா, பாதுகாப்பு இல்லை, குடோன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லைப்பா. நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. மக்கள் தான் கஷ்டப்படுறோம்.
ஒரு பக்கம் விலைவாசி ஏற்றத்துக்கு பதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது, அதெல்லாம் உண்மையா?
உண்மைதான் இப்போ இத்தனை நாள் நாங்கள் வளர்ந்தப்பெல்லாம் எங்கள் அம்மா அப்பாலாம் வெங்காயம் வ- விலை தக்காளி விலைலாம் இப்படி ஏறலையே, இப்போதானே எல்லாமே ஏறுது.
உண்மைதான்.
அது எப்படி திடீர்னு ஏறும்? கேட்டால் விலைவாசி ஏறிடுச்சு, இல்லை ம மழை பெஞ்சிடுச்சு. வெயில் அடித்தாலும் வெங்காய விலை ஏறுது, மழை பெஞ்சா தக்காளி விலை ஏறுது. எதனால? கேட்டால் மழை வந்துச்சு, டிரான்ஸ்போர்ட் வரல அப்படி இப்படின்ட்டு விலை ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஏற்றிடுறாங்க. அவங்களுக்கு தேவை மக்களுடைய பணத்தை எப்படி சுரண்டுறோம்னு சுரண்டுறாங்க, அவ்வளோ.
இந்த காய்கறியை உற்பத்தி பண்ண விவசாயிக்கு இந்த விலை போகுமா?
அது அவ்வளோ போகாதுண்ணே அவங்க தாங்க பாவம் அவங்களுக்கு போகாது அவங்களுக்கு கம்மியாக அவங்க ஒரு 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 குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்கி இது பண்ணுவாங்க ஆனால் இங்கே வந்து அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சு தான் இவங்க விற்பாங்க.
அவங்க தான் பாவம் கஷ்டப்படுறாங்க. அவங்க தான் விவசாயி தான் கஷ்டம்.
அவங்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பயிர் வச்சாலும் அவங்க நஷ்டத்தை தான் போகிறாங்க. வாங்கி விற்கிறவங்க தான் லாபம் அடைகிறாங்க. விவசாயிக்கும் ஒன்றும் கிடைக்க மாட்டுது.
இந்த டிஎம்கே ஆட்சிக்கு வந்த உடனே அது விலை கம்மியாக இருக்குது, பெட்ரோல் விலை கம்மி, நாங்கள் கம்மி பண்ணிடுறோம்னாங்க. அதை கம்மி ப ஒன்றும் கம்மி பண்ண மாதிரி இல்லை. எல்லாம் நான் என்னன்றேன், அந்த சமையலுக்கு இருக்கிற அந்த காய்கறி விலையாவது கம்மியாக இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்புறம் என்ன இந்த அரசியல்வாதி என்ன, அப்புறமா முதலமைச்சர் என்ன? ஆ மா மழை பெஞ்சிருக்கு.
கேட்டா மழை பெஞ்சிருக்கு.
ஆனால் மழை பெஞ்சா என்ன? இல்லை, மழை பெஞ்சா எல்லாரும் உயிர் வாழ முடியாதா நாட்டில்? நான் சொல்கிறேன். அதனால வந்து இந்த இதெல்லாம் கொஞ்சம் வந்து அதாவது இந்த இத இந்த நியூஸை வந்து நீங்கள் கொண்டு போகணும், அந்த இடத்துக்கு கொண்டு போகணும் இந்த ஆ, இந்த மாதிரி விலை கம்மியாக இருக்குது நாட்டு மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பா. இப்ப என்ன தொடர்ச்சியா இப்ப திடீர் திடீர்னு ஏறுது இறங்குது இல்ல, இதுக்கு வந்து என்ன காரணம்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமா, இல்ல அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? அப்படி
இல்லை, ஒரு அதான் விவசாயியோட ரேட்டு நம்ம கேட்கணும். விவசாயிகிட்ட நம்ம ரேட்டு கேட்கணும், கரெக்டான ரேட்டு. இப்போ அவர் பயிர் வைக்கிறாருன்னா அவர் தான் எவ்வளோ செலவு பண்ணான்னு தெரியும். இப்போ அவர் வந்து ஒரு கி- ஒரு கிலோ தக்காளி ஒரு முப்பது ரூபான்னு சொல்கிறாங்கன்னா அந்த கிலோக்கே எல்லாத்தையும் வாங்கிக்கணும். அது வந்து இந்த மீடியேட்டர்லாம் போட்டு இவ்வளோ தூரம் வந்து இதெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நஷ்டம் வர்றதுக்கு அவங்களே டேரெக்டாக வந்து கொ- அவங்கள்ட்ட டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம்ல. அந்த மாதிரி ஒரு செட் செட்டில் அது ஒரு செட்டிங்ஸ் வச்சா கரெக்டாக இருக்கும். டேரெக்டாக விவசாயிகிட்டே போய் நம்ம வாங்கிட்டு வரதுனா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மீடியேட்லாம் போட்டு வாங்கினா விவசாயிக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க பயிர் வைக்கிறதே வேணாம்னு சொல்லிட்டு தான் போவாங்க. அப்புறம் அவங்க வேணாம்னு சொல்லும்போது கடைசியாக எல்லாருமே வந்து சிங்கி தான் அடிக்கணும்.
முதலமைச்சர்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போங்க. நீங்க நீங்க பெட்ரோல் விலையை கம்மி பண்றீங்களோ இல்லை டீசல் விலையை கம்மி பண்றீங்களோ, முதல்ல இந்த காய்கறி விலை டெய்லி மக்களுக்கு தேவை.
அ, கோரிக்கை வச்சாலும் எதுவும் மாற போறது இல்லை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதுக்கு ஏதாவது government must see ways and means to reduce the rate of the commodity.
இதெல்லாம் கம்மி பண்ணாதான் மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக உயிர் வாழ்வாங்க ஓட்டு போடுவாங்க.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள் காவேட்டிப்பட்டி நாமக்கல்.